நாம 21 கீழ் 60 அப்படிங்கிற பின்னத்தை தசம பின்னமா எப்படி மாத்துறதுன்னு பார்க்க போறோம். காணொளியை நிறுத்திட்டு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வேணும்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு வேணா கொடுக்கறேன். அது என்னன்னா, பின்னத்தோட பகுதியை 100 மாத்தணும். அப்படி 100 மாத்திட்டீங்கன்னா நாம செய்ய வேண்டியதை சுலபமா செஞ்சிடலாம். அதாவது இந்த பின்னத்தை நாம வேற வழியில கூற முடிஞ்சா அதுவே போதுமானது. அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம இத தசமமா சொல்ல முடியும். இந்த முறையில செஞ்சா நமக்கு விடை சுலபமா கிடைச்சிடும். கிடைக்கக்கூடிய விடைய நாம மறுபடியும் பின்னமாவும் மாத்த முடியும். அதை நாம சமான பின்னமா கூட மாத்த முடியும். தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால பெருக்கணும், அப்படி இல்லைன்னா வகுக்கணும். இப்ப நாம வகுக்கலாமா? அதாவது 21 எந்தெந்த எண்கள் வகுக்கும்? 1, 3, அப்புறமா 7, கடைசியா 21. இந்த 4 எண்கள் 21 வகுக்கும். அதே மாதிரி 60 வகுக்கக்கூடிய எண்கள் யோசிச்சு சொல்லுங்க. 60 3ஆல வகுப்படும் இல்லையா? 7 அப்புறம் 21 வகுப்படாது. சரி, 1 கண்டிப்பா வகுப்படும். ஆனா அந்த 1 நமக்கு உதவாது. இப்ப நாம 3ஆல ரெண்டையும் வகுக்க போறோம். அதாவது தொகுதி மற்றும் பகுதிக்கு பொதுவான காரணி 3. இப்போ நாம 3ஆல வகுக்கலாம். இது கொஞ்சம் சுலபமா தான் இருக்குல்ல? இப்போ 21 கீழ் 3ங்கிறது 7ன்ற விடையையும் 60 கீழ் 3ங்கிறது 20 அப்படிங்கிற விடையையும் கொடுக்கும். 3 பெருக்கல் 7 தானே 21, 20 பெருக்கல் 3 தானே 60. அதனால 21 கீழ் 60 இந்த மாதிரி 7 கீழ் 20 அப்படின்னு எழுதலாம். ஆமா, நாம ஏன் இந்த மாதிரி மாத்தி எழுதணும்? நாம என்ன செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நாம பகுதியில 100 வர்ற மாதிரி மாத்தணும். 7 கீழ் 20 அப்படிங்கிற இந்த பின்னத்தை நாம எப்படி 100 மாத்த முடியும்? 20 பெருக்கல் 5ங்கிறது 100 தானே. 20 5ஆல பெருக்கும்போது நம்மால பகுதியில 100 கொண்டு வந்துட முடியும். பகுதிய 100ஆல மாத்தும்போது தொகுதியையும் 100க்கு மாத்தணும் இல்லையா?
அதாவது பகுதியை எந்த எண்ணால பெருக்கிறோமோ அதே எண்ணால தான் தொகுதியையும் பெருக்கணும். அதாவது பகுதி மற்றும் தொகுதியையும் 5ஆல பெருக்கணும். 7 பெருக்கல் 5ங்கிறது 35. அப்ப இது 100ல 35க்கு சமமாகுது. நாம இத 35 கீழ் 100 அப்படின்னு எழுதலாம். சரி, இப்போ நாம என்ன செய்யணும்? 100ல 35 இல்லையா? இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த பூஜ்ஜியம் தசமத்துல 1வது இடம். அடுத்ததா இதோ இந்த இடமதிப்பு 10வது இடமதிப்பை குறிக்குது. அப்புறம் இதோ இது 100வது இடமதிப்பை குறிக்குது. சரி, இப்ப நாம 35 கீழ் 100 தசமமா எழுதலாமா? இப்போ இதோட மதிப்பை 0.35 அப்படின்னு எழுதலாம். இப்போ 10வது இடமதிப்புல 3 அப்படின்னு எழுதுனா 100ல 35ன்னு ஏன் வருது? 100ல 5ன்னு வருது, அது சரிதான். ஆனா 100ல 35ன்னு ஏன் வருது? சரி, அதை நான் இப்ப விளக்குறேன். 3 கீழ் 10 அப்படிங்கிறது 30 கீழ் 100. ஆக 35 கீழ் 100 நாம வேற வழியில மாத்தி எழுதலாம். அதாவது 30 கீழ் 100 கூட்டல் 5 கீழ் 100 அப்படின்னு மாத்தி எழுதலாம். அப்படின்னா 30 கீழ் 100 10வது இடமா மாத்தலாம். இப்ப நாம பகுதி அப்புறம் தொகுதிய 10ஆல வகுக்க முடியும். 3 கீழ் 10 கூட்டல் 5 கீழ் 100ன்னு ஆகும். இப்போ நாம 3 கீழ் 10 அப்படின்னு மாறி இருக்கிறத பார்க்கலாம். 10ஓட மதிப்பு கூட்டல் 5 கீழ் 100. ஆனா 100ஓட மதிப்பு சில நேரங்கள்ல இது 35 கீழ் 100 அப்படிங்கறத தான் குறிக்கும்.